யாரோ புருஷனும் பொண்டாட்டியும் கடத்தெரு வரைக்கும் போயிட்டு வரேன்னு போனாங்க. இன்னும் ஆளையும் காணா, பேரையும் காணா. கடத்தெருவையே ரவுண்ட் அடிக்கிறாங்களோ? உலகத்திலேயே அவன் பொண்டாட்டிக்கு மட்டுமே பிறந்த நாள் வர மாதிரி இல்ல, ஓவர் ஆட்டம் போட்டு பொண்டாட்டிக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்னு கூட்டிட்டு போறேன். நானும் எழுபது வருஷமா பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன புது துணியா உடுத்திக்கிட்டு இருக்கேன்? ஏதோ வாழ்க்கையில அதுவும் ஒரு நாள் அம்பிடுத்தேன். ஏதோ பாயாசத்தை வச்சு குடிச்சிட்டு அடுத்த நாள் கடந்து போறதை விட்டுப்புட்டு பொண்டாட்டிக்கு அதிசயமா துணி வாங்கி கொடுக்கறதுக்காக காலையில போனவன் இன்னும் வர காணா. அந்த சுடிதார் கடைக்கு ஒரு சாக்கு. வீட்டுல இருந்தா எங்க வேலை பொழுதோட பாக்கணுமேன்னு சொல்லிட்டு நல்லா சுத்தி திரியிறா போல இருக்கு. என்ன செல்லத்தாயக்கா இங்க வந்து உட்கார்ந்திருக்கீங்க? ஆமாண்டி கருப்பாயி, வீட்டுக்குள்ளேயே எம்பிட்டு நேரமே மொட்டு மொட்டு மொட்டுன்னு உட்கார்ந்து கிடக்கிறது. போர் அடிச்சிச்சு, அதை இங்க வந்து திண்ணையில உட்கார்ந்து கிடக்கேன். நீ என்ன எங்கிட்டு போயிட்டு வரவ? கடத்தருவுக்கிட்டே போயிட்டு வரேன் செல்லத்தாயக்கா. என் மகனும் மருமகளும் கடத்தருவுக்கிட்டே போனாங்க, அவங்களையும் காண முடி. இம்புட்டு நேரம் ஆச்சு, என்னதான் பண்றாங்களோ? செல்லத்தாயக்கா, உங்க மகனையும் மருமகளையும் நான் பார்த்தேனே. ஓ அப்படியாடி, என் மருமகளுக்கு பிறந்த நாள் வருது, அதே துணி எடுத்து கொடுக்கலாமேன்னு கூட்டிட்டு போயிருக்கேன். இம்புட்டு நேரம் ஆயிருச்சு, இன்னும் வர காணாமடி. ஏக்கா, துணி கடைக்கெல்லாம் போயிட்டு ரெண்டு கட்டப்பை நிறைய துணியை வாங்கிட்டு நகை கடைக்குள்ள நின்றாங்க. ஆ, நகை கடைக்குள்ள நின்றாங்களா? அங்க எதுக்கு போனாங்க? செல்லத்தாயக்கா, உங்க மருமகளுக்கு பிறந்த நாள் வருதாம்ல, அதான் துணி கடையில போய் துணியை எடுத்துட்டு நகை கடையில வந்து நகை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னது, நகை எடுத்து கொடுக்குறானா? நகை விக்கிற ரேட்டுக்கு நகை எடுக்க முடியுமா? படுவா மையன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல கிடையாது. என்னக்கா சொல்றீங்க? உங்க மையன் ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லலையா? என்னக்கா, நான் தான் வந்து உளறி புட்டேனா? அடியா கருப்பாயி, எப்படி இருந்தாலும் எனக்கு எப்படி நீ தெரியாம போக போகுது? பாட்டி, எத்தனை பவுனுக்கு எடுத்தாங்கன்னு உனக்கு தெரியுமா? ஆ, நகை கடையில உங்க மருமக நகைய போட்டுக்கிட்டு ஆட்டி ஆட்டியில கொணட்டிக்கிட்டு இருந்தா நானும் பார்க்கத்தே செஞ்சேன். எப்படியும் நகை ஒரு அஞ்சு பவுன் இருக்கும் போலக்கா. அட கடவுளே, அஞ்சு பவுனுக்கு பொண்டாட்டிக்கு நகை எடுத்து கொடுக்கறானா? எம்பிட்டு வருஷம் ஆச்சு, எனக்கு ஒரு குண்டுமணி மூக்குத்தி கூட எடுத்து கொடுத்தது இல்ல. நேத்து வந்தவளுக்கு அஞ்சு பவுன் செயினா? அட கடவுளே, ஏன் ரமேஷ் தம்பி இப்படி பண்றாங்க? நீ நிறைய சம்பாதிக்கத்தானே செய்யறாங்க. பெத்த தாய்க்கு நகை நட்டு வாங்கி கொடுக்க வேண்டியதானே? நேத்து வந்தவளுக்கு வாங்கி கொடுத்தா உங்களுக்கு எரியத்தானே செய்யும். அந்த சுடிதார்காரி என்னத்த சொல்லி என் மயனை மயக்கி வச்சிருக்காளோ தெரியலையே. இப்படி அள்ளி அள்ளி கொடுக்கறானே, அள்ளி அள்ளி கொடுக்கறானே. என் பெத்த மக மீனாவுக்கு குடும்பத்துல ஏதோ பண கஷ்டம் போல இருக்கு. தம்பி கொஞ்சோண்டு காசு கொடுத்து உதவுடா, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு கேட்டாளே கேட்டாளே. கொடுத்தானா? படுவா மையன் அப்படியே காசு இல்லேன்னு சாதிச்சு விட்டானே சாதிச்சு விட்டானே. இப்ப மட்டும் பொண்டாட்டிக்கு நகை வாங்க காசு எங்க இருந்து வந்துச்சு வந்துச்சு? ஐயோ கடவுளே கடவுளே, மீனா என்ன கஷ்டத்துலயா இருக்கா? ஆ, கூட பிறந்த தங்கச்சிக்கு காசு கொடுக்காம இப்படி பொண்டாட்டிக்கு நகை வாங்கி கொடுக்கலாமா? தப்பான வேலையை அந்த சிறுக்கி மக நடிப்புக்காரி சுடிதார்காரி எங்க என் வீட்ல முழுசா ரெண்டு நாள் இருந்தா மூணு நாள் இருப்பா, நாலா நாள் உங்க ஆத்தாக்காரி வீட்டுக்கு ஓடிடுவாளே. அவளுக்கு நகை வாங்கி கொடுக்கணும்னு என்ன அவசியம் அவசியம்? ஐயோ கடவுளே கடவுளே, நகை வாங்குற விஷயம் உங்களுக்கு தெரியாது போலயே, நான் தான் வந்து உளறிட்டேனா? அடியே, நீ சொன்னனால எனக்கு தெரிஞ்சிச்சுடி. இல்லைன்னா நான் அந்த வீட்ல பேக்கு மாதிரியே இருந்திருக்கேனே. என்னை மனுஷியாவே மதிக்க மாட்டானே, மதிக்க மாட்டானே. கடவுளே கடவுளே. இல்ல தாயக்கா, அழுகாதியக்கா. வீட்ல வந்த உடனே சொல்லுவாங்க உங்க மையன், கவலைப்படாதீங்க. நீ எதுக்குடி நகை கடைக்கு போனவ? நீ எதுவும் நகை எடுக்கத்தே போனியா? இந்த கிழட்டு சிறுக்கிக்கு கொழுப்ப பாரு, இம்புட்டு நேரமா மையன் நகை வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு என்னமா ஒப்பாரி வச்சுச்சு. ஞாபகமா கேக்குது, நீ எதுக்கு நகை கடைக்கு போனேன்னு. உம், உம், சரியான கிரிமினல் கிழடியால இருக்கும் போல. செல்ல தாயக்கா, நகை விக்கிற ரேட்டுக்கு நம்மெல்லாம் நகை எடுக்க முடியுமா? நான் போட்டிருந்த மூக்குத்தி உடைஞ்சு போச்சுக்கா, அத பத்த வைக்கலாமே நகை கடைக்குள்ள போனேன். அப்பத்தே உங்க மயனையும் மருமகளையும் பார்த்தேன். ஓ, அப்படியா? மூக்குத்திய பத்த வைக்கத்தேன் போனியா? என் மையன் நகைக்கடையை விட்டு கிளம்புனானா என்ன இம்புட்டு நேரம் ஆயிருச்சு? நான் வாங்கின நகைக்கு பில்ல போட போனாங்களேக்கா, நான் பார்த்தனே. பில்ல போட்டுட்டு அப்படியே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட போயிருப்பாக்கா. ஹோட்டல்ல போய் சாப்பிட போனாங்களா? வயசான கிழடி கிறுக்கி ஒருத்தி சாப்பிடாம கிடக்காளேன்னு ஒரு புத்தி இருக்கா? ஆ, பொண்டாட்டிய பார்த்த உடனே எல்லாத்தையும் மறந்துறானப்பா. வீட்டுக்கு வரட்டும், நான் ஒரு கை பார்க்காம விட மாட்டேன். சரி சில கையக்கா, நான் கிளம்புறேன். இனிமேதான் உலைய வச்சு சாப்பிடணும். போயிட்டு வரேன்க்கா. அப்பாடா, இப்பதே மனசுக்கு நிம்மதியா இருக்கு. நம்ம பத்த வைத்த நெருப்பு பத்தி எரிய போகுது.
ராதுமா, உனக்காக வாங்கின பொருட்கள் எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா.
ராது குட்டி, அந்த துணி கடையில ஒரு பொம்மைக்கு போட்டிருந்தாங்களே சுடிதாரு, அது சூப்பரா இருந்துச்சு ராதுமா. அந்த Dress போட்டா நீ அழகா இருப்ப.
நானும் பார்க்கத்தான் செஞ்சேன் மாமா. அந்த பொம்மையே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்களே.
அடியே, அந்த பொம்மைய பார்த்தா உன்னைய பார்த்த மாதிரியே இருந்துச்சுடி, அதான் ரசிச்சு பாத்துக்கிட்டு இருந்தேன்.
நம்பிட்டேன் மாமா, நம்பிட்டேன்.
ராதுமா, உலக அழகியவே என் பக்கத்துல நிக்க வச்சாலும் என் கண்கள் உன்னத்தாம தேடும்.
போங்க மாமா, நானும் அந்த பொம்மைக்கு போட்டிருந்த ட்ரெஸ்ஸ பார்க்கத்தே செஞ்சேன். ஃபாரின் காரவங்க போடுற Dress மாதிரி தான் இருந்துச்சு. அது எனக்கு செட் ஆகாது மாமா.
அடியே, நீ போட்ட ரொம்ப அழகா இருப்படி அந்த ட்ரெஸ்ல. அந்த தாட்டிக்கு போய் அதே மாதிரி ட்ரெஸ் உனக்கு கண்டிப்பா நான் வாங்கி கொடுக்கணும். என் மனசுல பிக்ஸ் பண்ணிட்டேன்டி.
சரி மாமா. பார்த்த முதல் நாளே, இன்று பார்த்த முதல் நாளே, காட்சி பிழை போலே உணர்ந்தேன், காட்சி பிழை போலே. ஓரலையாய் வந்து என்னை அடித்தாய், கடலாய் மாறி பின் என்னை இழுத்தாய், என் பதாகை தாங்கிய உன்முகம் உன்முகம் என்று மறையாதே.
காட்டி கொடுக்கிறதே கண்ணே காட்டி கொடுக்கிறதே, காதல் வழிகிறதே கண்ணில் காதல் வழிகிறதே. உன் விழியில் வழியும் பிரியங்களை பார்த்தேன் கடந்தேன் பகலிரவை, உன்னாலாதி அன்பிலில் நனைந்த பின் நனைந்த பின் நானும் பிழையானேன்.
ராணியக்கா, ராணியக்கா. ஆ, இங்க வாரேன் வாரேன். என்ன டீ காலங்காத்தாலேயே வந்திருக்கிறவ? ஆமா பெரியம்மா, ராணி அக்காவை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். என்ன டீ கையில என்ன? சிக்கன் பிரியாணி பெரியம்மா. ம், காலங்காத்தாலேயே அவ உன்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னாளா? சே சே, ராணி அக்கெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லல பெரியம்மா. இன்னைக்கு என் கல்யாண நாள். எங்க வீட்டுக்காரதே நல்ல தலப்பாக்கட்டு பிரியாணியில ஒரு அஞ்சு பார்சல் வாங்கிட்டு வந்தாங்க. அதே ராணி அக்காவுக்கும் ஒரு பார்சல் கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன். ஓ அப்படியா? என்ன வசந்தி? அக்கா இந்தாக்கா. ஏட்டி என்னடி இது? சிக்கன் பிரியாணிக்கா. என்னடி அதிசயமாயிருக்கு? எதுவும் உங்க வீட்ல விசேஷமா? அக்கா இன்னைக்கு என் கல்யாண நாளுக்கா. அதான் எங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு நீ சமைக்க வேணாம், உனக்கு ஹோட்டல்ல இன்னைக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாரு. ஓ அப்படியா டி? அப்பன்னா வீட்ல வச்சு சாப்பிட வேண்டியதானே டி? அக்கா அந்த மனுஷன் அஞ்சு பார்சல் வாங்கிட்டு வந்துட்டாருக்கா. அஞ்சு பார்சலையும் நாங்க எப்படி உட்கார்ந்து திங்க முடியும்? அதான் உனக்கு ஒரு பார்சல் கொடுத்துட்டு அப்படியே சின்ன பொண்ணுக்கு ஒரு பார்சல் கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன். ஓ அப்படியா டி? சரி டி, கல்யாண நாள் வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்க்கா. டி நேத்து வரைக்கும் பேசிக்கிட்டே இருந்த ஒரு வார்த்தை சொல்லல. அக்கா எப்பயுமே நான் கல்யாண நாள சிறப்பாலாம் கொண்டாடுறது இல்லக்கா. யதார்த்தமா நேத்து பேச்சு வாக்குல சொன்னேன், மனசு ஞாபகம் வச்சுக்கிட்டு சர்ப்ரைஸ் பண்ணிருக்காருக்கா. அப்படியா டி? சரி சரி. ஆட்டி ராணி, இன்னைக்கு சனிக்கிழமையில இன்னைக்கு நம்ம கவுச்சி சாப்பிட மாட்டோம்னு உனக்கு தெரியாதா? சிக்கன் பிரியாணியை கொடுத்த உடனே அப்படியே லபக்குன்னு தூக்கி கையில வாங்கி வச்சுக்கிட்டு நிக்கிறவ. தெரியுமா, சனிக்கிழமைனா ராணி அக்கா குடும்பத்துல யாரும் சிக்கன் பிரியாணி சாப்பிட மாட்டான்னு எனக்கும் தெரியும் தெரியுமா. ஆனா புள்ளைங்க சாப்பிடுங்கல்ல. ஆட்டி அது எங்க வந்து சாப்பிட போகுதுங்க? அப்படியே ஸ்கூல் முடிச்சு டியூஷனுக்கு போயிருதுடி. நைட்டுக்கு தே வருங்க. அக்கா புள்ளைங்க நைட்டு வருங்கல்லக்கா, குடுக்கா. ம் சரி டி, எதுவும் கோயிலுக்கு குளம் போறீங்களா? சாயந்தரமா அந்த மனுஷனை கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்கா அக்கா. சரி டி, போய் சந்தோஷமா சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. சரிக்கா. சரி ராணி அக்கா, நான் போய் சின்ன பொண்ணுக்கு வேற கொடுக்கணும், போயிட்டு வரேன்க்கா. ஆ சரி டி வசந்தி. பெரியம்மா போயிட்டு வரேன் பெரியம்மா. அக்கா. ஆமா பிரியா. அக்கா இன்னைக்கு நான் கோயிலுக்கு போகலாம்னு இருக்கேன்க்கா. என்னது கோயிலுக்கா? திடீர்னு என்ன கோயிலுக்கு? அதானே, திடீர்னு எதுவும் பத்தி கித்தி முத்தி போச்சா? சீ, இது வேற சும்மா கிடக்காது, நொய்யி நொய்யி நொய்யின்னு. என்ன பிரியா திடீர்னு கோயிலுக்கு போறேன்னு சொல்ற? அக்கா, அது வந்து அது மனசு ஒரே குழப்பமா இருக்குக்கா, அதான் போய் சாமியை கும்பிட்டுட்டு வரலாம்னு இருக்கேன். எத்தனை மணிக்கு கோயிலுக்கு போற? நான் ஒரு அஞ்சு மணிக்கு போகலான்னு இருக்கேன்க்கா. ஐயய்யே, அப்ப புள்ளைய வேற வீட்டுக்கு வந்துங்களே, அதுங்களுக்கு சாப்பாடு கொடுத்து டியூஷனுக்கு வேற அனுப்பணும். பரவாயில்லக்கா, நீ வீட்லயே இருக்கா, நான் கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரமே வந்துருவேன். பாட்டி ராணி, பொம்பளை பிள்ளைகளெல்லாம் தனியா கோயில் குளத்துக்குலாம் அனுப்பக்கூடாது. போறதுனா நீனு கூடப்பா. அக்கா, பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு தானக்கா போறேன், போயிட்டு அஞ்சே நிமிஷத்துல வந்துருவேன்க்கா. ம், சரி பிரியா. சரிக்கா, நான் போய் கோயிலுக்கு கிளம்புறேன். ம், ம், ஒரு பெரிய மனுஷன் சொல்றேன், ம், என்னைய மதிக்காம அவ தங்கச்சி பேசுறதே காது கொடுத்து கேப்பா. குந்தாணி சரியான குந்தாணில.